வான் பறவை தன் சிறகை எனக்கு தந்தாள், பூங்காற்றே உன் உதவியும் எனக்கிருந்தால், வானத்திலே பறந்து சென்றே போனவரை அழைத்து வந்தே ஏழையரை வாழ வைப்பேன், அழுத முகம் சிரித்திருக்க ஆசைக்கு உயிர் கொடுப்பேன். அன்பேவா அன்பேவா வா. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பேசலான்னு ஒரு எண்ணம் வரும்போது, சமீபத்தில் நேபாளத்தில் நடந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெரிய வன்முறை நடந்தது. அந்த வன்முறையில் எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. எல்லாமே சிறுவர்கள். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசுலேருந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிற ஜென்சின்னு சொல்லி ஒரு குழு பற்றி நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். அங்கே பாருங்கள், வன்முறை ஆட்டம் போட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஊழல் அதிகமாக பெருத்து போய் லஞ்ச லாவண்யம் பெருது. ஆள்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை பற்றி சிந்திக்காமல், மக்களை பற்றி அவங்களுடைய ஏழ்மையை பற்றி யோசிக்காமல் பெரிய கோபம் உண்டு அங்கே சரியாகும்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்கள், அந்த எண்ணம் வரும்போது எனக்கு தோணுச்சு, நேபாளம்னு சொன்ன உடனே திரு MGR அவர்களுடைய அன்பேவா படம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதில் ஒரு சுவையான நிகழ்ச்சி நடந்தது. திரு ஏவிஎம் சரவணன் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நான் சொன்ன பாருங்க, வானத்திலே பறந்து சென்றே போனவரை, யார் MGR போயிருக்கார் இல்லையா, போனவரை அழைத்து வந்தே ஏழையரை வாழ வைப்பேன், அழுத முகம் சிரித்திருக்க ஆசைக்கு உயிர் கொடுப்பேன் அப்படின்னு அவர் காதலை பற்றி சொன்னார். நம்ம என்ன அவரை பற்றி சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த உள்ளம்ங்கிற கோவிலில் அன்பு வேணும். அது MGRுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே இருக்கும். அந்த வகையில் திரு ஏவிஎம் சரவணன் ஐயா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள், தலைவருடைய தலைவர் அவர். அவருடைய படங்கள் ஆகட்டும், அவருடைய பொதுக்கூட்டங்கள் ஆகட்டும், அவருடைய கட்டுரைகள் ஆகட்டும், பேரறிஞர் அண்ணா இடம் பெறாமல் வந்ததே கிடையாது. ஏன்னா அந்த கட்சியையே அண்ணா திமுகன்னு வச்சார். இன்றைக்கி அவர் உருவாக்கின கட்சியை அவங்க பற்றி பேசும்போது ஒருத்தர் கூட MGRஐ பற்றி பேச மாட்டேன்றாங்க. ஒருத்தர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு அம்மா பற்றியே பேசிங்கிறாங்க. ஒருத்தர் வந்து அது அம்மா கூட அதிகமாக பேசுறது கிடையாது. அவர் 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 தன்னை பற்றி பேசிக்குவார். அவர் பெரிய லார்டு லபக்கர்தாஸ், விட்டுருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. MGRுடைய கொள்கையும் பண்பையும் சொல்கிறதுக்கு இந்த நாட்டில் அவருடைய கட்சியிலே ஆளுங்க இல்லை. எவ்வளோ கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். பாருங்கள், திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே ரெண்டு பதிவு போட்டிருக்கேன். அவர் சொன்னார், அன்பேவா எப்படி நடந்ததுன்னு நிறைய சொன்னார். நான் ஏசி திருலோச்சன ஐயா கூட அவர் சொன்னதெல்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இன்னும் அது நிறைய பதிவிடப்படாதெல்லாம் நிறைய இருக்குது. அவர் சொல்கிறாரு, அன்பேவா படம் வந்து ஆரம்பித்த உடனே நான் வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டோம். கன்ஃபார்ம் பண்ண உடனே நான் ஒரு மரியாதை நிமித்தமாக சத்யா ஸ்டுடியோவில் அடிக்கடி போவேன், எம்ஜிஆரை பார்ப்பேன். ஒரு நாள் அவர் என்ன பண்ணார், சரவணி அப்படின்னு என்ன சரவணி தான் கூப்பிடுவார். பாருங்கள் எம்ஜிஆரோட பண்பை சொல்கிறாரு, சரவணி நீங்கள் வந்து இனிமேல் என்னை வந்து பார்க்க வர்றது வர்றதா இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு தோட்டத்துக்கு வரலாம், எப்போ வேணா வரலாம். இந்த மாதிரி படம் ஆரம்பிக்க முன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும்னா அது தவறாக பேசுவாங்க. ஏவிஎம்முக்கே mgr வந்து சரியாக கால்ஷீட் கொடுக்கல, வந்து வந்து பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வர்றது சும்மா நீங்கள் வரும் பா பாசத்தாலேயும் நட்பாலேயும் தெரியும், ஆனால் அது பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அதனால் நீங்கள் இனிமேல் வர வேண்டாம், நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தோட்டத்துக்கு எப்போ வேணால் வாங்க, அது உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த சின்ன விஷயத்தில் கூட mgr வந்து மற்றவங்க தப்பாக பேசக்கூடாதுன்னு நினச்சாரு. அதுதான் அவருடைய உயர்ந்த பண்புன்னு சொல்கிறாரு சரவண ஐயா. அது பாருங்க, அந்த படத்துக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு கால்ஷீட் கொடுத்தாராம். இன்றைக்கெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு கால்ஷீட் நாற்பது கால்ஷீட்டாக கொடுப்பாங்க. அன்னைக்கே அவர் எழுபத்தி ரெண்டு கால்ஷீட் கொடுத்ததுக்கு இன்றைக்கி அவர் சொல்கிறாரு, ரெண்டு படம் நடிக்கலாம் இன்றைக்கி இருக்க கதாநாயகர்கள். அதே மாதிரி அவர் வந்து ஒரு தடவை உள்ளே வந்துட்டார்னா அந்த படம் முடிகிற வரைக்கும் அந்த படத்துக்கு எத்தனை தேவையோ எவ்வளவு தேவையோ அதையும் அவர் செஞ்சிருவார். அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் அவர் சொல்கிறார், எம்ஜி நாயுடு தான் வந்து காஸ்டியூம் பார்த்தாரு. அவருக்காக ஒவ்வொரு காட்சிக்கும் அவருக்கு எத்தனை ட்ரெஸ்ஸு போடணுமோ அதுக்கு பல வண்ணத்தில் த தைப்பாங்களாம். அந்த பல வண்ணத்தில் தைச்சிட்டு mgr பலதையும் போட்டு பார்த்து கஷ்டப்பட்டு, அது சொல்கிறாரு ஏவி சரவணையா, அதாவது கஷ்டப்பட்டு போட்டு பார்ப்பாராம். போட்டு பார்த்து எது சூஸாக இருக்குதோ அதைத்தான் போடுவார், அதுக்கே அவ்வளோ மெனக்கெடுவார். ஏன்னா ரசிகர்களுடைய திருப்திப்படுத்த வேண்டிய கடமை அவருக்கு இருக்குதுன்னு அவர் அடிக்கடி சொல்லுவாராம். அதை குறிப்பிடுறார் அவர். அன்பே வான்னு ஒரு படம் உங்களுக்கு தெரியும், அந்த படம் கூட பாருங்கள். நாங்கள் படம் முடிச்சிட்டோம், கிளைமேக்ஸுக்கு மட்டும் அது வரைக்கும் தலையிடவே இல்லை mgr. ஆனால் கிளைமேக்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எங்கள் அப்பா கிட்ட செட்டியார் ஏவிஎம் செட்டியார்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த படத்தில் ரொம்ப மென்மையாக இருக்க படம், அதனால் ஒரு வேகம் இல்லை, கிளைமேக்ஸுக்கு முன்னால் எனக்கும் அசோகனுக்கும் ஒரு சண்டை காட்சி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது, கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, சன்னுக்கிட்ட சொல்லியிருக்காரு, சரவணா ஐயா கிட்ட சொல்லியிருக்காரு, திருவச்சந்திரகிட்ட சொல்லியிருக்காரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு என்ன பண்ணியிருக்காரு, எம்ஜிஆர்கிட்ட வந்து இந்த படம் ஒரு மென்மையான கதையை ஓட்டம் கொண்டது, அதில் இது வந்து சரியாக வராதுன்னு நினைக்கிறோம் சண்டையை வச்சா, அதனால தான் எங்களுடைய எண்ணம் சொன்ன உடனே mgr ஒத்துக்கிட்டாராம். அவர் சொல்கிறாரு, நாங்கள் அப்படி சொன்ன உடனே ஒன்றுமே பேசவே இல்லை, ஒத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி அந்த படம் எடுத்து முடித்த பிறகு பாருங்கள், எடுத்து முடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு சின்ன, அப்போ தான் நேபாள மன்னர் வந்தார். ஒரு நாள் படப்பிடிப்புக்கு பார்க்குறதுக்கு நேபாள மன்னர் வராரு ஏவிஎம்முக்கு. வந்த உடனே அன்பேவா படப்பிடிப்பு நடக்கிறது இடத்துல வந்து அவர் முதலே வந்து அவங்க பாதுகாவலரெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் கூட அவங்க செக் பண்ணாங்க. செக் பண்ணி என்ன பண்ணாங்க, மன்னர் வந்து ரெண்டு நிமிஷம் தான் எம்ஜிஆருடைய அந்த ஷூட்டிங் பார்க்குற மாதிரி ஏற்பாடாம். சொல்கிறாரு சரவணையா, அந்த ரெண்டு நிமிஷம் வர்றதுக்கு வந்தார் பாருங்க. வந்து பார்த்தா அன்னைக்கு பார்த்து நாடோடி நாடோடி ஓட வேண்டும், போக வேண்டும் ஓடோடின்னு ஒரு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு தான் அன்றைக்கி ஒத்திகை பார்க்குறாங்களாம். இவர் ஒத்திகை பார்க்கும்போது ரெண்டு மூணு நாள் ஒத்திகை பார்த்தாச்சான். பார்த்த உடனே MGRக்கு அடிக்கடி ஒத்திகை பார்க்கறது அவங்க பார்க்கறது ஒரு மாதிரியாக இருந்ததான். என்ன திரு என்ன திரிலோக், ஏன் நம்ம வந்து இப்போ அடிக்கடி பார்த்துட்டே இருக்கிறோம், இதுக்கு என்ன ஒரு முடிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம் mgr, கொஞ்ச நேரம் என்ன பண்ணாராம், சரி இதை இப்படியே இருந்தால் அவங்க ரெண்டு நிமிஷம் போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம் mgr, உடனே ஸ்டில்ஸ் எடுக்கலாம், படம் எடுக்கலாம் வாங்க எல்லாரும் அப்படின்ட்டாராம். MGRஏ அது வந்து அந்த அந்த ஐடியா கொடுத்தாராம். பாருங்க, அவர் பாருங்க நேபாள பண்ணார், ரெண்டு நிமிஷம் பார்க்கலாம் வந்தவர் mgr வந்து ஃபுல்லாக ஆடுறது ரொம்ப சந்தோஷப்பட்டு வியந்து போய் முழுசாக பார்த்துட்டு தான் போவேன்னு உட்காந்துட்டாராம். அதுக்கப்புறம் mgr மாதிரி ஐடியா கொடுத்து ஸ்டில்ஸ் எல்லாம் எடுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து அமிச்ச பிறகு தான் திரு mgr வந்து அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரீயாக நடிச்சாராம். அது சொல்கிறாரு சரவண ஐயா. அதே பாருங்க, ஒரு நேபாள மன்னருக்கு கூட ஒரு வியந்து பார்க்குறாரு MGRஐ ஃபுல்லாக பார்க்கணுன்ற எண்ணம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லை, அந்த படம் உங்களுக்கே தெரியும், பெரிய வெற்றி பெற்றது. சொல்கிறார் ஏஎம் சரவண ஐயா. பெரிய வெற்றி பெற்ற பிறகு மறுபடியும் மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போது கூட எப்படி நாங்கள் ரிலீஸ் பண்ணமோ அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் ரிலீஸ் ஆச்சு, அதே மாதிரி தான் கலெக்ஷன் ஆச்சு, அதே மாதிரி தான் இன்னும் கலெக்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஒரு புதுப்படம் மாதிரியே அந்த படம் திரும்ப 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 கலெக்ஷன் ஆகுறது தான் MGRனு சொல்கிறார். அது முக்கியமான குறிப்பு. அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு, MGRுடைய பண்பை சொல்லும்போது சொல்கிறாரு, நாங்கள் என்ன பண்ணோம், அந்த படம் பெரிய வெற்றி பெற்று போச்சு. அதுக்கப்புறம் கும்மிடி குடும்பம் அப்படின்னு ஒரு என்டிஆர் நடித்த தெலுங்கு படம், அந்த ரீமேக் பண்ணி இங்கே பண்ணலாம்னு சொல்லி MGRக்கு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்களாம். கொடுத்துட்டு கூட பேரா யாரா அப்படின்னு பார்த்தா ஜெயலலிதா அம்மா வந்து ஜெயலலிதாவை வந்து அவங்கள தான் பண்ணணும்னு கன்ஃபார்ம் எல்லாம் பண்ணிட்டாங்களாம். பண்ணால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தாறில் அன்பேவா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. அறுபத்தி ஏழில் வந்து எல்லாம் முடிவு பண்ணும்போது தான் அவருக்கு சுடப்படுறாரு. அப்போ தான் அவங்க திமுக ஆட்சி அங்கே நிர்மாணிக்கப்படுது. இந்த கலைபரத்தில் என்ன ஆகி போச்சு, அவங்களால வந்து அந்த படத்தை உடனே ஆரம்பிக்க முடியல. தள்ளி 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 வந்து கடைசியில் பார்த்தா சிஎம்மாவே ஆயிட்டாரு. சிஎம் ஆன பிறகு சொல்கிறாரு திரு சரவண ஐயாவது, சிஎம் ஆயிட்டாரு. சிஎம் ஆன பிறகு நான் முதல் அன்னைக்கு நாள் முதல் நாளே போய் அவருக்கு மாலை போடுறேன். மாலை போட்டு ஒரு வார்த்தை சொன்னேன். நான் எப்போவுமே அவரை பார்க்கும்போது முதலாளின்னு தான் கூப்பிடுவேன். அவர் திருப்பி என்னை முதலாளின்னு தான் கூப்பிடுவார். நாங்கள் ரெண்டு பேரும் முதலாளி முதலாளி தான் கூப்பிட்டுக்குவோம். யார் முதலாளின்னு கூப்பிட்றதுலையே எங்களுக்கு போட்டி இருக்கும். அப்படி ஒரு நாள் அன்றைக்கி போய் முதல் நாள் மாலை போட்டு, இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு முதலாளியாக இருந்தீங்க, இனிமே இந்த நாட்டினுடைய மக்களுக்கு நீங்கள் முதலாளின்னு சொன்னேன். பாருங்க, உடனே mgr, இல்லை இல்லை, நான் இந்த மக்களுக்கு தொழிலாளி, சேவை பண்ணுற தொழிலாளி, இந்த நாட்டு மக்கள் தான் எனக்கு முதலாளிகள். பாருங்க சொல்கிறாரு. சொன்ன உடனே ஒத்துக்க பண்ணுறாரு. எனக்கு வந்து முதலாளிகள் வந்து யாரான்னா இந்த நாட்டு மக்கள், நான் அவங்களுக்கு சேவை செய்கிற தொழிலாளினாராம். உடனே இவர் சொன்னாராம் சரவணா உடலையா, இல்லை இல்லை, இந்த மக்களே உங்களை தேர்ந்தெடுத்து முதலாளி ஆக்கி முதல்வர் ஆக்கி இருக்கிறாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு முதலாளி அப்படின்னாராம். நீங்கள் விட மாட்டீங்களே அப்படின்னு மறுக்கிறாராம். அப்போ mgr பார்த்துங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படையினுவார். எப்படி பாருங்க, பணிதலுங்கிறதுல கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டார் பாருங்க mgr சொல்றார் அவர். அதே மாதிரி அவர் பாருங்க, சிஎம் ஆயிட்டாரு. சிஎம் ஆகி படம் நடிக்க முடியல. அந்த சமயத்தில் நாங்கள் தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பற்றி நாங்கள் பேசும்போது ஒரு சந்திப்பில் பேசுகிறேன். பேசும்போது அவர் சொல்கிறாரு, இப்போ நாங்கள் உங்கள் பணியில் தான் படம் எடுக்கிறோம், முரட்டுக்காளை அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, தூங்காத தம்பி இதெல்லாம் வந்தது இல்லையா, சகல கலா வல்லவன்லாம். நான் இப்போ நாங்கள் உங்கள் பாணியில் தான் வந்து அந்த அது அந்த முரட்டுக்காளை வர்றதுக்கு முன்னால் நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. உதிரி பூக்கள், முள்ளும் மலரும், இந்த மாதிரி நிறைய மகேந்திரன் சார் இந்த பக்கம் இந்த பக்கம் பாரதி ராஜா அவங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. அதை மாத்திர படமாக வந்தது முரட்டுக்காளை, இவங்களோட ஏவிஎம் படம். இப்போ நாங்கள் உங்கள் பாணியில் தான் படம் நான் பார்த்துங்கிறேன் அப்படின்னா சிரிச்சார் mgr. அப்போ தூங்காதே தம்பி தூங்காதேன்னு கூட நான் உங்களோட டைட்டில் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு படம் குழந்தைகளுக்கான ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சாராம் mgr. அதுக்கு பாருங்க சொல்கிறார், அந்த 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 குறிப்பு எதுவுமே தெரியும் தெரியல. அவர் சொல்கிறாரு, அந்த படத்துக்கு ஒரு கிராமத்தையே நிர்மாணிக்கணும்னு நினச்சாராம், செட்டு போகணும்னு நினச்சாராம். ஒரு கிராமத்தையே உருவாக்கி அந்த கிராமத்தை ஷூட் பண்ணி முடித்த பிறகு மக்கள்கிட்ட கொடுத்து வரணும் அப்படின்னு அவர் நினச்சாராம். கடைசியில் அந்த படம் எடுக்க முடியல. அதே மாதிரி இணைந்த கைகள்னு ஒரு படம் அடிமை பெண்ணுக்கு அப்புறம் படம் எடுக்கணும்னு நினச்சாரு. அதுவும் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணார், அதையும் அவரால் பண்ண முடியல. அது மாதிரி அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அவர் வந்து அமெரிக்கா போயிட்டு சிகிச்சைக்கு போயிட்டு வந்த பிறகு நான் போய் பார்க்குறேன். பார்த்த உடனே அப்போவும் நான் முதலாளின்னு கூப்பிட்ட உடனே, இனிமே என்னை முதலாளின்னு கூப்பிடாதீங்க, ஏன்னா நீங்கள் முதலாளின்னு கூப்பிடுவீங்க, உடனே என்னால் முதலாளின்னு கூப்பிட முடியாது, ஏன்னா அவரால் அப்போ பேச முடியலை, நான் உடனே மன்னி மன்னிச்சிக்கங்கன்னு சொன்னேன், மன்னிச்சிடுங்க என்ன அப்படி சொன்னதுக்குன்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னார், இல்லை பரவாயில்ல பரவாயில்லன்னு கை காட்டினார். பாருங்கள், அவருடைய அந்த முதலாளியும் சொல்ல திருப்பி என்னால் சொ கூப்பிட முடியாது, அதனால் என்னை நீங்கள் முதலாளி கூப்பிடாதீங்கன்னு அவர் சொன்னார். எப்போ அந்த பேச முடியாத நேரத்தில். அதை போல் ஒரு சந்தர்ப்பத்தை திடீர்னு அவரை போய் பார்க்க போனேன் மாம்பழம் ஆஃபீஸுக்கு. அங்கே போனால் என்னை ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டாரு. வச்சுட்டு பக்கத்து ரூமில் அவரை பார்க்க வந்தவங்களாம் பார்த்துட்டு பேசிட்டு வராரு. அவர் வர்றதுக்குள்ளேயும் ஒரு பேப்பர் வெயிட் இருந்தது. அந்த பேப்பர் வெயிட்டை பார்த்தீங்கன்னா இந்த கடிகாரத்தில் இருக்கிற பாருங்க, அந்த அந்த முள் அதெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு கலை நுணுக்கமாக செஞ்ச ஒரு பேப்பர் வெயிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். mgr உள்ளே வந்தார். வந்த உடனே சொன்னார், ச சரவணி இதை நீங்கள் எடுத்துக்கங்க, இது என் பரிசாக இருக்கட்டும். உடனே ஒன்றுமே சொல்லலை. அது பாருங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட இது நான் விரும்புகிறேன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு, சரவணி நீங்கள் எடுத்துக்கங்க பரிசாக இருக்கட்டும் அப்படின்னாரு. ரொம்ப அற்புதமான கலைநயமான ஒரு பொருள் அது. அதை கொண்டாந்து நான் என் வீட்டில் வச்சா என்னுடைய மைய மகன் குகன் என்ன பண்ணார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து போயிட்டாரு. ரொம்ப அதாவது சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறாரு சரவண ஐயா. என்னடா மனுஷன் இருந்தாலும் இதெல்லாம் படிக்கும்போது கேட்கும் போதெல்லாம் ஏதோ சின்னதாக தெரியும். கடைசியில் முத்தாய்ப்பா ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் ரொம்ப முத்தாய்ப்பான விஷயம். அவர் சொன்னார், முந்தானை முடிச்சு எங்கள் படத்தில் பெரிய ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் அது வந்துச்சு படம். ஹிட்டான MGR பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அடிக்கடி பார்க்கணுன்றதுக்காக ஒரு வீடியோ கேசட் கேட்டார். நான் ஒரு ஒரிஜினல் வீடியோ கேசட் கொடுத்து அமிச்சேன். பாருங்கள் MGRுடைய குணத்தை. அவர் வீடியோ பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவர் ஒரு வீடியோவில் பதிவு பண்ணிக்கிட்டாரு. பதிவு பண்ணிக்கிட்டு ஒரு வீடியோ நான் எடுத்துக்கிட்டேன், பதிவு பண்ணி சொன்னால் கூட போதும் பரவாயில்ல, பதிவு பண்ண வீடியோவும் சேர்த்து ரெண்டு வீடியோவும் என்கிட்ட அமிச்சு, நான் இதுலேருந்து ஒரு உங்களை கேட்காம பதிவு பண்ணிட்டேன், எனக்கு ஒரு கேசட் வேணும் நான் அடிக்கடி பார்க்குறதுக்கு, அதுக்காகத்தான் உங்கள் அனுமதி கேட்குறேன்னு அவர் சொன்னார். சொல்லி ஒரு கடிதம் கடிதமோ இல்லை சொல்லி அமிச்சா தெரில, அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே நான் வருத்தப்பட்டேன், என்னங்க இது, நீங்கள் ஒரிஜினல் கேசட்டை வச்சிருக்கலாமே, இது போய் என்கிட்ட கேட்கலாமா, சங்கடப்படுத்துறீங்களேன்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை, நானே அந்த மாதிரி கேட்காம செஞ்சால் தவறல்லவா, நானே அந்த வேலையை செய்யலாமா அப்படின்னு அவர் வருத்தப்பட்டார். பாருங்க, இதுதான் MGR. ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட எவ்வளோ பண்பாளியாக இருக்கார் அவர். அதை போல் அவர் வணங்குற அவர் வணங்கின பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் முத்தாய்ப்பாக ஒரே விஷயம் சொல்லி முடியும் பாருங்க. ஏவிஎம் செட்டியார் அவர் எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும். அண்ணா சொல்லுவாராம், விஷயம் விஷயம் தெரிந்த வியாபாரின்னு வாராம். எப்படி ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்கிறாங்க. திருச்சியில் அண்ணா இருந்தாராம். அப்போ அப்போ ஓரிரவுன்னு அவருடைய எழுதின நாடகம், அந்த நாடகத்தை படமாக்கலாம்னு சொல்லி ஏவிஎம் என்ன பண்ணுறாரு, நேராக திருச்சிக்கு போகிறாரு. மேம் செட்டியார் ஐயா போகிறாரு. போனால் ஒரு இடத்துல காட்ஸ் ஆடிட்டு இருக்கிறாராம், சீட்டு ஆடிட்டு இருக்கிறாராம் பேரறிஞர் அண்ணா. இவர் போன ஒரு ஒரே ஒரு சேர் தான் இருந்தாராம். உடனே என்ன பண்ணாராம், எழுந்து என்ன பண்ணாராம் அண்ணா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் உட்காருங்க செட்டியார் அப்படின்னு சொன்னால், செட்டியார் என்ன பண்ணாராம், இவர் பிடிச்சி இழுத்து வந்து உட்கார வச்சுட்டு இவர் கீழே உட்காந்தாராம். யாரு? செட்டியார் கீழே உட்காந்தாராம். உட்கார்ந்த உடனே விஷயத்தை சொன்னாராம், இந்த மாதிரி ஓரிரவு எனக்கு வேணும், அந்த நாடகத்தை நான் படமாக்க போகிறேன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், முடிச்சாராம். சரி ஒத்துக்கிட்டாராம். ஒரு தொகையை சொன்னாராம், ஒத்துக்கிட்டாராம். ஒத்துக்கிட்டு போன ஏவிஎம் மெய்யம் செட்டியார் போன பிறகு அவங்க கூட இருந்து சொன்னாங்களாம் தோழர்கள் எல்லாம், பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சிரிச்சாராம் பேரறிஞர் அண்ணா. அவர் பாருங்க, விஷயம் தெரிந்து விஷயம் தெரிஞ்ச வியாபாரிப்பா அவர் ஏவிஎம் செட்டியார். அவர் பாரு, நான் வந்து என்னை வந்து மேலே உட்கார வச்சு தான் கீழே உட்காந்தாரு. ஒருவேளை என்ன கீழே உட்கார வச்சுட்டு தான் மேலே உட்காந்து கேட்டிருந்தாருன்னா நான் அதிகமாக கூட விலை சொல்லியிருப்பேன், அதிகமாக தொகை சொல்லியிருப்பேன். எனக்கு கொடுத்த மரியாதையால் என்னால் அதிகமான தொகையை கொடு சொல்ல முடியல. அதில் கூட அவர் மரியாதை கொடுத்து அவர் விஷயம் தெரிந்த வியாபாரி அப்போ வாங்கி போய் வாங்கி போயிட்டா சிறிய தொகை கொடுத்துட்டுன்னு சொல்லி சிரிச்சாராம் பேரறிஞர் அண்ணா. பாருங்க, அந்த காலத்து மனிதர்கள் எவ்வளவு பணிதல். சொன்ன பார்த்தீங்களா, அவர் என்னதான் விஷயம் தெரிந்த வியாபாரி இருந்தால் கூட நீங்கள் உட்காருன்னு சொன்ன உடனே இல்லை நீங்கள் தான் உட்காருன்னு சொல்லி உட்கார வச்சு போனா பாருங்க. இந்த பணிவு தான் அதெல்லாம் பேரறிஞர் அண்ணாட்டிருந்து கற்றுக்கிட்டவர். அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, திரு MGR அவர்களுடைய வாழ்வியலை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பண்பில் தான் அவருடைய ஜீவன் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன நடத்தைகளில் தான் அவருடைய உண்மையான நடத்தையே, அந்த ஒழுக்கமே பண்பே இருக்குது. அது மட்டும் இல்லை, அதனால தான் வினை தூய்மையில் சொல்லுவார் வள்ளுவ தெய்வம், ஒரு அற்புதமான அதிகாரம் அது, வினை தூய்மை. அதாவது நம்முடைய போகிற இலக்கு மட்டும் நம்ம நம்ம யோசிச்சா ப பெரிய விஷயம் இல்லை, அதனுடைய பயணிக்கிறோம் பாருங்கள், அந்த வழி, நாம் செலுத்துகிற முயற்சி, இது எல்லாமும் நேர்மையும் தூய்மையாக இருக்கணும். அதுதான் வினை தூய்மை. அதில் சொல்லுவார் ஒரு அற்புதமான, எல்லாமே அந்த அற்புதமான அதிகாரம். அதில் வந்து ஒரு முக்கியமான குறள், இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர் அப்படின்வார். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தெளிவான சிந்தனையை உள்ளவங்க எப்பவுமே இழிவான விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து எப்பவுமே மேன்மையான குணத்தை தான் கொண்டிருப்பாங்க அப்படின்னு ஒரு முடிப்பார். அதாவது இதெல்லாம் நான் ஏன் கொண்டு வரேன் மறுபடியும் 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 ஏன் MGR சொல்லிட்டு இருக்கேன்னா, சின்ன சின்ன பண்புகளை பாருங்கள். அந்த அந்த பாக்கியவான் எப்படி வாழ்ந்திருக்கார் ஒரு வாழ்க்கையை. அதனால தான் நான் மேலும் மேலும் இன்னும் அது அது அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்காக தான் இந்த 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 பயணமே இந்த பதிவேன்னு சொல்லி இந்த இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவது நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, எங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.